வணக்கம் சார். வீட்டில் தையல் மிஷின் வச்சிருந்தா சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி வச்சிருந்தா ஜோதிட ரீதியாக அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும்?
அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் தையல் மிஷின் வச்சிருக்கலாமா அப்படின்றது பெரிய டிபேட்டே நடந்தது இப்போ ரீசெண்டாக. வாஸ்துபடி ஒரு சில பேர் வந்து தையல் மிஷின் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து ஜோதிட ரீதியாக, அதாவது ஜோதிட ரீதியில் வாஸ்துல சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து ஜாதக ரீதியாக வந்து வீட்டில் வந்து தையல் மிஷின் இவங்கெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தையல் மிஷின் வச்சு தொழில் பண்ணுறவங்க, வீட்டில் தையல் மிஷின் வச்சுக்கிட்டு அதை ஒரு வருமானமாக பண்ணுறவங்க வந்து ஒரு சில பேர் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதில் வந்து என்னதான் விஷயம் இருக்குது, ஒரு ஜோதிடராக இதில் வந்து இதுக்கு நான் ஆன்சர் பண்ண வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதனால் வீட்டில் தையல் மிஷின் வச்சிருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் யாருக்கெல்லாம் ஏற்படும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருத்தங்க தையல் மிஷின் வச்சு தொழில் பண்ணுறாங்க, வருமானம் ஈட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 2, 6ன்ற பாவம் இயங்கும். அப்போ தான் அவங்க வந்து வீட்டில் வந்து தையல் மிஷின் மூலமாக வருமானம் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி 2, 6 பாவங்கள் வந்து ஒன்று தசாபுத்தி ரீதியாக இயங்கும், இல்லை வந்து அவங்க வருமானம் வந்து கொடுப்பனை ரீதியாக வச்சுருக்கோம். இந்த மாதிரி கொடுப்பனை ரீதியாக வச்சிருக்கும் போது அந்த 2, 6ன்ற பாவம் வந்து 7ஆம் பாவம் மன வாழ்க்கைக்கு சிறப்பு கிடையாது. கணவனுக்கு ப்ராப்ளம் ஏதாவது ஒரு உடல் ரீதியாக ப்ராப்ளம் இருக்கிறதையோ, இல்லை கணவன் இல்லாமல் இருக்கிறதையோ, இல்லை கணவனை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதையோ இது குறிக்கும். ஸோ ஒரு பாவம் இயங்கும் போது அது மற்ற பாவங்களுக்கு நன்மை தீமைகளை விளைவிக்கும்ன்றது சொல்லணும். அதுபடி இந்த 2, 6 பாவங்கள் ஜோதிட ரீதியாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கு மன வாழ்க்கை சிறப்பு இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் அது எப்படி நடக்குது? ஒருத்தங்களுக்கு கொடுப்பனை ரீதியாக நடக்குதா, இல்லை தசாபுத்தி ரீதியாக நடக்குதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ தசாபுத்தி ரீதியாக நடக்கும்போது வந்து அது டெம்பரரியாக இருக்கும், பெரிய லெவலில் குடும்ப வாழ்க்கையிலேயோ அதில் ப்ராப்ளம் வராது. இப்போ நான் மிஷின் வச்சிருக்கேன், எனக்கு நல்லா தான் இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக அந்த வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ கொடுப்பனையாக இருந்தாலும் ஒருத்தரோட ஜாதகத்தை ஒருத்தர் அது பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதும் இது பெரிய லெவலில் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு அது பாதிப்பு உண்டாக்காது. மற்றபடி இந்த பாவங்களை தானாக போய் இயக்கும் போது கொடுப்பனையாவோ தசாபுத்தியாவோ இருந்தால் தான் அவங்க அந்த பாவங்களில் போய் செயல்படுவாங்க. செயல்படும் போது 100க்கு 80% ஆஃப் the பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையில் சிறப்பாக இருக்காது. கணவன் நல்ல விதமாக இருக்க மாட்டாங்க, ஒன்று இல்லாமல் இருப்பாங்க, இல்லை பிரிஞ்சு இருப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் அந்த 2, 6 பாவங்கள் இயங்கும் போது கண்டிப்பாக நடக்கும். அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் ஜோதிட ரீதியாக இயங்கலை, ஜோதிடம் வந்து பொய் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தையல் மிஷின் வீட்டில் வச்சிருக்கிறதுனால ஒரு பல பேருக்கு தீமை, சில பேருக்கு நன்மை ஏற்படலாம். சரிங்களா? இதுதான் இதில் இருக்க விஷயம். நன்றி, வணக்கம்.